வாஸ்து சாஸ்திரம் கிழக்கு திசையின் மத்திய வாசல், அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? இந்திர வாசல் அப்படிம்போம். அதாவது கிழக்கு திசையில் நம்ம வாசல் விடணும், வீட்டுக்கு வாசல் விடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து மூன்று பகுதிகளாக பிரிக்க வேண்டும். நூறு பர்சன்ட் இடத்த முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். அதில் வடக்கு, அதாவது கிழக்கில் வடக்கிலிருந்து என்ன செய்கிற தெற்காக முதல் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஈசானிய பகுதி, அதை வடகிழக்கு பகுதி போகும். அடுத்தால மத்திய பகுதியை இந்திர பகுதி அப்படிம்போம். அடுத்தால பார்த்திங்கன்னா தெற்கு அப்படி நோக்கி போகிற பகுதியை அக்னி பகவானுடைய பகுதி அப்படிம்போம். அப்போது இந்த இடத்துல சென்ட்ரல் பகுதியை வந்து இந்திர வாசல் அப்படிம்போம். மேக்சிமம் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த சைட்லேயுமே சென்ட்ரு வாசல் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வைப்பது அவ்வளோ தூரம் விசேஷம் கிடையாது. ஆனால் திருக்கோயில்களுடைய வாசல்கள் பார்த்திங்கன்னா ஆலய வாசல்கள் எல்லாமே சென்ட்ரு வாசலாக இருக்கும். அதுலேயும் நிறைய சிவனுடைய ஆலயங்கள், பல பெருமாள் ஆலயங்கள், இன்னும் சொல்லப்போனால் சில மாற்று மதத்தினுடைய ஆலய வாசல்கள் முதற்கொண்டு கிழக்கு பார்த்ததா இருக்கும். அதாவது கிழக்கு அப்படிங்கிறது இந்திர பலம் பொருந்திய இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாமியாக இருந்தாலும் சரி, அந்த கிழக்கு வாசலில் இருக்கக்கூடிய பலம் வந்து ஒரு ஆசீர்வாத பலம், ஒரு அந்தஸ்தான பலம், புகழ் மிக்கக்கூடியவர்கள், செல்வாக்கு மிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு தான் கிழக்கு நோக்கி அது சென்று வாசலில் இருக்கும். அப்போது அந்த சென்று வாசலில் நம்ம வாசல் இட்டோம், அதாவது திருக்கோயிலுக்கு வாசல் இருக்கும். அந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா, கோயிலுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா தரப்பட்ட பலதரப்பட்ட மனிதர்கள் அந்த ஆலயத்தை நோக்கி உள்ளே வருவாங்க. அத்தனை பேரும் அந்த ஆலயத்துக்குள்ளே வந்து மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட அவங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி வழிபட்டு போகக்கூடிய ஒரு இடம்தான் இந்திரவாசல் நாங்கள் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்திர கிழக்கு வாசலில் சென்று வாசல் நம்ம வீட்டுக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து ஓரளவு பப்ளிக் தொடர்பான தொழில்கள், பலதரப்பட்ட மக்கள் அந்த இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கிறாங்க, அவங்க கிழக்கு திசை வீட்டில் இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதிக்கு அந்த ஊரில் நல்ல செல்வாக்கு இருக்கும். அவர்கள் கிழக்கு வாசலில் இருக்கலாம். நித்தம் அவர் வீட்டுக்கு தொண்டர்கள் தொண்டர்கள் பெரிய பெரிய அதிகாரிகள், அதே போல் அரசியல்வாதிகள், பெரிய பெரிய லீடர்ஸ் முதற்கொண்டு அந்த இல்லத்துக்கு வந்து வந்து சென்று போவாங்க. அப்போது அவங்க அந்த இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அங்கே வந்து அவங்கள பார்த்த உடனே அவங்களுடைய ஒரு ஆசீர்வாதத்தில் அங்கே நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அல்லது ஆலயத்தில் பணிபுரிகிறவங்க என்ன செய்யலாம், அங்கே இருக்கலாம். சார் ஆலயத்துக்கு எப்போ வரலாம், ஆலயத்தில் எனக்கு ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கலாமா, ஒரு ஹோமம் பண்ணி கொடுக்கலாமா, எத்தனை மணிக்கு வந்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுவீங்க இப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் அங்கே இந்த இடத்துல இருக்கலாம். அல்லது நல்ல ஒரு பெரிய அதிகாரிகள், இப்போ ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், தாசில்தார், இந்த மாதிரி ஆட்கள் வந்து கிழக்கில் சென்டர் வாசலில் இருக்கலாம். ஏன்னா அவங்கள பார்க்கவும் பல விஷயங்கள் வரும். சார் இன்றைக்கி இந்த காரியத்தை முடிச்சிடலாமா, இந்த காரியத்தை செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது அந்த மாதிரி ஆட்களும் சென்டர் வாசலில் இருக்கலாம், இந்திர வாசல்.
ஏன்னா உங்கள் இல்லத்தை அப்படி கிழக்கு பார்த்த ஒரு இல்லத்தை அந்த ஊரில் உள்ளவங்க மெ மெயினானவர்கள் உங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டே போவாங்க. உங்கள் வீட்டுடைய பலத்தையும் அவங்க வந்து சோதிச்சுக்கிட்டே போவாங்க. சரி, இந்த இந்த ஆளை போய் பார்த்தா காரியம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு வீட்டில் இப்போ அந்த மாதிரி இல்லத்தில் இருக்கிறாங்க, அப்படி கிழக்கு திசை வீடு, சென்ட்ரு வாசல் வீடு. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு யாரையும் சந்திக்க வரக்கூடியவர்களோ அல்லது சந்திக்க வர்றவங்க அந்த இடத்துல வந்து எந்த புரோஜனமும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாசல் வேலை செய்யாது. அப்படிப்பட்டது தான் கிழக்கு சென்று வாசல். ஏன்னா சூரிய பகவானுடைய அனுகிரகம் தினமும் காலையில் கிடைக்கக்கூடிய இடம். நவகிரகங்களில் தலைமையானவர், தலைமை பதவிக்கு உயர் உள்ளவர் உடையவர். அதே மாதிரி தந்தை காரகன் நாங்கள் சொல்லுவோம். அரசியல், அதிகாரம், ஆணவம் எல்லா விஷயத்துக்கும் உரியவர் சூரியன். அவரை காலைல நீங்கள் வந்து முதல்ல இந்த கிழக்கு திசை வாசலில் நீங்கள் நடு சென்று வாசலில் இருந்துட்டீங்க அப்படின்னா தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். பண்ணணும், பண்ணலாம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ண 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 உங்களுடைய கண் ஆரோக்கியப்படும் கிழக்கு திசை வீட்டில் இருக்கும்போது. அதே போல் நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் அந்த திசையில் இருந்துட்டு நீங்கள் எந்த ஊரில் போய் இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் அங்கே இருந்துட்டு காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடிய ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த இந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே பனி போல விலகும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த கிழக்கு தசை வீட்டில், இந்திர தசை வீட்டில் சூரியன் உதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அப்படி நேர் வாசலில் இருக்கக்கூடியவர்கள் தினமும் கூட உங்கள் இல்ல ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு தினமும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு அதாவது அந்த வீடு பவரான வீடு, நீங்களும் இன்னும் கொஞ்சம் பவரை எடுத்துக்கிடக்கூடியதுக்கு அந்த பவர் வேணும். அதே மாதிரி வீட்டில் தினமும் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பூஜையை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு இப்போ சிவ பூஜை பண்ணலாம், அல்லது வைஷ்ணவா இருந்தால் பெருமாள் பூஜை பண்ணலாம், அம்பாள் பூஜை பண்ணலாம், சின்ன வந்து சொல்ல நம்ம வீட்லேயே ஒரு அக்னிஹோத்திரம் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதிரி கிழக்கு திசை நடு சென்ட்ரல் வாசல் தான் பண்ணலாம். அதே போல் கிழக்கு திசை நடு சென்ட்ரல் வாசலில் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இருக்கலாம். ஏன்னா எங்களை உங்களுடைய பிரச்சனைகளை களைவதற்காக எங்கள் இல்லத்துக்கு வருவீங்க. வரும்போது உங்களுக்கு இந்தந்த பிரச்சனை இப்படி இப்படி உங்கள் நீங்கள் லைஃப்பில் வந்து செட்டில் ஆகலாம், இப்படி இப்படி உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம், இந்த மாதிரி சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்வார்கள். சார் இந்த கிழக்கு திசை வீட்டில் இருக்க சென்ட்ரல் வாசலில் ஒரு ஜோசியர் இருக்கார் சார் அப்படின்னு மைண்டில் வந்து இந்த இடத்துல இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஜோசியருடைய மைண்டு என்ன செய்வோம், அவங்கள பற்றி சிந்திக்கக்கூடிய மைண்டு எல்லாத்துக்கும் வரும். நம்ம தனித்து தெரிவோம் அப்படிங்கிறது தான் கிழக்கு திசை சென்ட்ரல் வாசல், உங்களுடைய சின்ன பூஜை. அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த அதாவது வந்து உங்கள் குடும்பத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த திசையில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினரையும் அவங்களுடைய நீங்கள் அன்பாக பழக்குவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம், பாசமாக பழகுவீங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கு இல்லத்துக்கு வரக்கூடிய பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை வந்து வீட்டு வாசலோடு வெளியே போயிடும்னு கூட அந்த சென்ட்ரல் வாசலுக்கு சொல்லலாம். சென்ட்ரல் வாசல் வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஆனால் சென்ட்ரல் வாசல் வைத்தால் நம்மளுடைய குடும்பம் நல்லாயிருக்கும், நல்ல பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலாம். ஆனால் மற்றவர்களுக்கு நம்ம நம்மளால் ஏதோ ஒரு உயர்வை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மகிட்ட அவங்க வந்துட்டு போனாங்க அப்படின்னா நம்மளை கும்பிட்டுட்டு போகணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பலம் நமக்கு என்ன செய்யும், இதாகும். அதே மாதிரி ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, தைரியமாக இன்னொன்று சொல்லலாம். சார் உனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னாலும் உங்களுக்கு கஷ்டத்தை எடுத்து சொல்லலாம். புரியாமல் போனாலும் மறுபடியும் நம்மளை வந்து கும்பிடுவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ ஒரு அரசியல்வாதி வீட்டுக்கு வராங்க, இந்த சார் ஐயா எனக்கு ஒரு சீட்டு வாங்கி தாங்க ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தந்துடுறேன்னு சொல்கிறதும் இருக்குது. ஐயா உனக்கு அங்கே சீட்டு ஏற்கனவே போட்டாங்கன்னா உனக்கு இந்த வட்டம் இல்லையா, அடுத்த வட்டம் பார்ப்பீங்கன்னு சொல்கிறதும் இந்த இடத்துல தான். அதே மாதிரி ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, சார் ஏதாவது எனக்கு ஒரு வேலைக்கு ரெடி பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக இந்த வட்டம் எல்லாம் முடிஞ்சிடுச்சியா, அடுத்த வட்டம் என்னவா உன்னை ஃபஸ்ட்டில் பார்த்துக்கிறேன். இந்த ஒரு கெத்தோடு பயணம் பண்ணக்கூடியது வந்து கிழக்கு திசை சென்டர் வாசல். இல்லை நமக்கு வந்து இந்த இந்த அமைப்புக்கெல்லாம் இல்லை, நான் சாதாரண வேலை பார்க்குறேன் சார், சாதாரண ஒரு தொழிலாளியாக தான் நான் இருக்கிறேன், சாதாரண ஒரு அந்தஸ்தில் தான் இருக்கிறேன், நமக்கு வந்து வெளி உலகத்தோடு தொடர்புகள் பெருசாக கிடையாது, மற்றவர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது, உற்றார் உறவு சொந்த பந்தங்கள் அப்படி நம்ம ஒரு ஒரு பழகிக்கிட்டால் போதும் அப்படின்னா ஈச நம்ம கிழக்கு திசையில் ஈசானியத்தை ஒட்டி வடகிழக்கு வாசல் போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். புரிஞ்சுங்களா? இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். நிறைய பேர் கூட இன்றைக்கி தான் அப்படியே மெதுவாக நான் நிறைய கமெண்ட்ஸ் படிக்க மாட்டேன். அண்ட் இன்றைக்கி வேறு ஏதாவது வீடியோ போடலாமா அப்படின்னு கமெண்ட்ஸ் படிக்கும்போது ஒருத்தர் சொன்ன ஒருத்தர் போட்டிருந்தார். அவர் தே கரெக்டான தேவையை உணர்ந்து போடுறார். கரெக்டான அந்த கமெண்ட்ஸ் வந்து என்னை பற்றி கிண்டல் பண்ணாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் அந்த கவலையில் அதெல்லாம் தாண்டினா அஸ்ட்ராலஜியில் வந்து கிண்டல் பண்ண கிண்டல் பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டோம். ஆனாலும் ஒருத்தர் கரெக்டாக கேட்டிருக்காரு, இதெல்லாம் கரெக்டான கேள்வி, இதுக்கு நம்ம பதில் என்ன செய்யலாம், கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ கிட்டத்தட்ட சென்று வாசல் அப்படிங்கிறத கிழக்கு திசை போட்டாச்சு. மற்ற மூணு திசையினுடைய சென்று வாசல்லையும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர், இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.